மேலூரை சுற்றியுள்ள பல கிராமங்களை அளிக்கும் கொடிய திட்டமான அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு ஏல அறிவிப்பை வெளியிட்டு பல மாதங்கள் ஆகியும் ஒன்றுமே தெரியாதது போல கள்ள மௌனம் சாதித்த விடியா திமுக அரசை எதிர்த்து முதன் முதலில் குரல் எழுப்பியவர் நமது எடப்பாடியார். பின்பு இந்த பிரச்சனையின் முக்கியத்துவம் மக்கள் மத்தியில் பரவி டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக மக்கள் போராட்டமாக வெடித்தது. மேலூர் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு திமுக அரசு எந்த எதிர்ப்பும் இதுவரை தெரிவிக்கவில்லை என மத்திய அரசு விளக்கம் அளித்ததை சட்டமன்றத்தில்
பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது. 10 மாசம் என்ன பண்ணீங்க? அரசாங்கம் தான் நடத்திட்டு இருக்கிறீங்க. மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசு கேட்க வேணும்ல. சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எந்த கடிதமும் மத்திய அரசு எழுதவில்லை என்று எக்ஸ் வலைதளத்தில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க?
மாண்புமிகு எடப்பாடியார் வெளிச்சம் போட்டு காட்டிய பின்னர்தான் விடியா திமுக அரசுக்கு பயம் வர ஆரம்பித்தது.
மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றுவாங்க. இல்ல, இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது.
இது மக்கள் பிரச்சனை, இது விவசாயிகள் பிரச்சனை, இது ஒட்டுமொத்த தமிழகத்தின் பிரச்சனை என சட்டசபையில் கர்ஜித்து டங்ஸ்டனுக்கு எதிராக தனி தீர்மானம் கொண்டு வந்தார். இது மட்டுமல்லாமல் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக மேலூரில் மாபெரும் போராட்டம் அறிவித்து இப்பிரச்சனையை பெரும் மக்கள் இயக்கமாக உருவாக்கி மத்திய அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும் என அறிவித்து தொடர் போராட்டம், சட்டமன்றத்தில் அழுத்தம், தனி தீர்மானம் என நம் எடப்பாடியாரின் பல்வேறு அழுத்தத்தின் விளைவாக மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான ஏல அறிவிப்பை ரத்து செய்துள்ளது. முதலமைச்சராக இருக்கும் போது விவசாயத்திற்கு எதிரான எந்த ஒரு திட்டத்தையும் அனுமதிக்காமல் டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து ஒட்டுமொத்த டெல்டா மக்களை பாதுகாத்தார். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அதே உத்வேகத்துடன் மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து அதை மக்கள் இயக்கமாகவே மாற்றி மக்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை கொண்டு வந்துள்ளார்.